தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் பத்து முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி. நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி மற்றும் எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டை, கடைசியாக சண்டிகர்ல ஒரு மாநாடுக்கு போயிருந்தப்போ அவர் பேசியிருந்தார். அது தொடர்பாக நம்மளே பேசணும். அப்போ வந்து நீங்க ஒன்று சொல்லியிருந்தீங்க, எல்லா பிரச்சனையும் காரணம் வந்து சாட்டை தான் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. அது வந்து உறுதிப்பட்டுருச்சு. ஏன்னா நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு இந்த seeman வழக்கு தொடர்பாக ஆஜரான தற்போதைய டிஐஜி வருண்குமார் அவர்கள் முதன்முறையாக சீமானுடைய பெயரை பயன்படுத்தி, இதற்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாரு, மறைமுகமாக தான் நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனங்கள்லாம் முன் வச்சிருந்தாரு, ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. மற்றபடி அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தொடர்பாக எந்த இடத்துலையும் பேசினதா எதுவுமே கிடையாது. நேற்றைய தினம் முதன்முறையாக அவர் மனம் திறந்தாரு. என்னென்ன பிரச்சனைகள் சீமானுக்கும் தனக்கும், சாட்டை போட்ட ஒரு வீடியோ ஃபாக்ஸ்கான் விவகாரம் தொடர்பாக அங்க ஆரம்பிச்சு என்னென்ன நடந்தது. அண்ட் அவர் சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம், நான் ரிட்டையர் ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி, இதை வந்து நான் லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு எடுத்துட்டு போகாம நான் ஓய மாட்டேன். இப்படி வந்து என்ன அபியூஸ் பண்ணலாம், என் குடும்பத்தை பேசலாம், என்னுடைய குழந்தைகளை பேசலாம், என்னுடைய மனைவியை பேசலாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய தலைமை, அவங்க பண்ண இந்த செயலுக்கு அவர்களுக்கு எந்த வகையிலையாவது நான் கண்டிப்பாக ஓய்வு பெற்றாலும் அவரை விட மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க நீங்க? உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
இல்ல, இந்த ஓய்வு பெற்றாலும் விடமாட்டேன் அப்படின்னு ஒருத்தருக்கு இல்ல, அதுக்கு அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னா, அதிகபட்சமா என்ன ஒரு முப்பது வருஷம் நீ அந்த பதவியில் இருப்பியா, ஆஃப்டர் ஆல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிலாம் வந்து விமர்சனம் பண்ணுவாரு இவர். நாம அதுதான் இப்போ போன தடவை சொன்னேன். என்னன்னா, ஒரு அதிகாரி தான் அரசியல்வாதியை பார்த்து எப்போதும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க மிஞ்சி மிஞ்சி போன ஒரு அஞ்சு வருஷம் அந்த பதவியில் இருப்பீங்களா, நான் இங்க அரசு ஊழியரா நம்மளால இருப்பேன் அப்படிங்கிறதான் பேசுவாங்க. அரசு ஊழியர்களுக்கு நீண்ட காலம் உண்டு. ஆனா இந்த இவர் என்ன சொல்றாப்புல, ரிவர்ஸ்ல அரசு ஊழியரை பார்த்து நீ மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு முப்பது வருஷம் இருக்க முடியுமா, வெளியில வந்துதானே தீரணும். இப்ப இதெல்லாம் வந்து பொது வெளியில இருக்குது. இப்போ சாட்டை துரைமுருகன் இது என்ன சொல்றாப்புல, நான் அறுபது ஜிபி பெருமானம் உள்ள டாக்குமெண்ட்டை கொடுத்தாரு அப்படிங்கும்போது, அவரு அண்ணன் ஒரு நாலஞ்சு மாசங்களா பேசின யூடியூப் வீடியோக்களை எல்லாம் டவுன்லோட் பண்ணி அப்படி மொத்தமா கொண்டு போய் கொடுத்துட்டாரு, அது எல்லாமே பொது வெளியில இருக்குது அப்படின்னு சொல்றாப்புல. பொது வெளியில எல்லாம் இருக்கும். இப்போ ஆவணங்கள்ங்கிறது என்ன, பொது வெளியில இருக்கிற தகவல்களை சேர்த்து கொண்டு போறது தானே. இப்போ வீடியோ இந்தந்த வீடியோக்களில் இன்னென்ன பேசி இருக்கிறார்னு சொல்லி ஸ்பெசிபிக்கா அந்த நீதிபதிகளுக்கு தெரியணும் இல்லையா? அப்படி தொகுக்கப்பட்டதே அறுபது ஜிபி இருக்கு. அந்த அளவிற்கு இந்த நபர், அதாவது கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் தலைவர், அவர் தான் கட்சியே, நான் தான் கட்சி, அப்படி நான் தான் சர்வாதிகாரிங்கிறாரு. அப்போ இந்த அன்பான சர்வாதிகாரி அவர் தலைவரே இப்படி இருக்கிறாருன்னா அவருடைய தொண்டர்கள் எப்படி இருக்காங்க? அதுக்கான பிரதிபலிப்பு தான் வந்து பின்னாடி கடைக்கோடி ஒரு தொண்டனா இருக்கிற ஒரு நபர், சாரே நீ ரிட்டையர்ட் ஆடி போனாலும் கூட உன் பிள்ளை வளர்ந்து வரும்போது எந்த தேசத்தில் இருந்தாலும் நாங்க போய் கருவறுப்போம்னு பேசுறாரு. இந்த கண்ணன் ஒரு நபர், அவர்லாம் அவர் அவரை பார்க்கும்போது என்ன ரொம்ப எளிய ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பின்புலத்தில் இருக்கிறவர். ஏதோ ஒரு ஸ்பிரிட் மேடையில் இவர் முழங்குற அந்த வேகத்தை பார்த்தோன்னா சரி எதுக்கு ஆனாலும் இந்த கட்சி இருக்கிறது, இந்த அண்ணன் இருக்கிறாப்புல, அண்ணனே இவ்வளவு தைரியமா பேசுறாரா, நம்ம ஏன் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப என்ன ஆகுதுன்னா, அண்ணனுக்கு பின்புலமாக வலதுசாரி கண்ணோட்டம் கொண்ட பாஜக மாதிரியான பேக் அண்ட் கட்சிகள் இருக்குது. அந்த தைரியத்தில் தான் பேசுறாரு. ஆனா அதுலயும் கூட என்ன சிக்கல்னா, இந்த அரச அதாவது சட்டத்திட்டங்களுக்கு முரணாக எல்லை மீறி பேசுனீங்கன்னா மாட்டிடுவீங்க.
இல்ல இந்த அதிகாரிகள்லாம் டச் பண்ண மாட்டாங்களா? யாருமே டச் பண்ணா எல்லாருமே கழட்டி விட்டுருவாங்க.
ஆமா ஆமா, நீங்க சிம்பிளா யோசிக்கங்க. இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு பார்த்திருப்பீங்க நீங்க. எத்தனையோ கொலைகள் தலித்துகளுக்கு எதிராக எவ்வளவு நடக்குது. அதுல இந்த ஆதிக்க சாதி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எப்படியாவது அதுல இருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. என்ன காரணம்னா உள்ளூர தங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிற தைரியம் தான். ஆனா இந்த யுவராஜ்ங்கிற அந்த நபர் பண்ண அழிச்சாட்டியம் இருக்கு, தவறுக்கு மேல் தவறு இழைப்பது இருக்கு இல்லையா, அது ஒரு கட்டத்துக்கு மேல சிலந்தி வலை மாதிரி உள்ள போய் மாட்டிக்கிடுவோம்.
அந்த லைனை தாண்டிட்டாரு அவரு.
ஆஹ் அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம அண்ணன் seeman போய்கிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி போயாச்சு. அவர் வந்து பேசிய பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, எல்லாமே ஓப்பன்ல யூடியூப் யூடியூப் வீடியோக்கள் இருக்குன்னா இருக்குங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். நீங்க ஓப்பன் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்க ஒரு இடத்துல எங்கேயாவது பேசணும், நான் எங்கெங்கெல்லாம் ஒண்ணுக்கு போறேன்னா அங்கெல்லாம் கேமரா வச்சு பார்த்துட்டு இருந்தா உனக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களான்னு பேசுறீங்க. இது எதுக்காக நீங்க உங்க மேல இழுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாட்டை துரைமுருகன்கிற ஒரு நபர் அவரை பாதுகாக்கிறதுக்காக ஒட்டுமொத்த அரசியல் கட்சியையும் தன்னுடைய அரசியல் லாபம் எல்லாவற்றையும் பணயம் வைக்கிறார். சரி நீ மாட்டிக்கிட்ட வா நானும் வந்து குதிச்சுக்கிடுறேன் அப்படின்னு கூடுதலான அஃபென்ஸ், கூடுதலான குற்றங்களை இவர் செய்கிறார் அப்படிங்கிறதான் எங்க குற்றச்சாட்டு. சோ மொத்தமாவே ஒரு தலைமை என்பது எந்த விதத்தில் கேவலமா நடந்துகிட்டுதோ அதே மாதிரிதான் கீழே இருக்கக்கூடிய தொண்டன் நடந்து கொள்வான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ட்ராக் ஹிஸ்டரியா ஒரு
இல்லை அந் அப்படி அப்படியே இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தையும் பார்க்கலாமா? சீமானினுடைய ஒரு ஒழுக்கமின்மை, அதை பின்பற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய தம்பிகள், அவர்கள் செய்த ஒரு செயல் இன்னைக்கு அவங்கள வந்து இந்த முட்டுச்சந்துக்கு
கண்டிப்பா கண்டிப்பா நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த மாதிரி அவதூறா பேசுவதற்கும் கெட்ட வார்த்தைகளில் பேசுவதற்கும் மிரட்டுவதற்கும் நான் என்ன சொல்றேன், எந்த கட்சியிலையும் அங்கீகாரம் ரெக்கக்னேஷன் கிடையாது. ஒரு தொண்டனா நீங்க வந்து ஒரு கட்சியில உள்ள தலைவரை நீங்கள் திட்டினீங்கன்னா கோவப்பட்டு கீழே இருக்கிறவன் பேசுவான். அந்த வார்த்தைகளுக்கு அவன் தான் ரெஸ்பான்சிபிள். அவன் பேசுனது சரின்னு சொல்லி கட்சியின் தலைமை வந்து அங்கீகரிக்காது. அப்படி ஒருவேளை அந்த கட்சியிலிருந்து அது ஒரு இஷ்யூ ஆனிச்சுன்னா அவனை அடிப்படை உரி உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவாங்க, ஒழுங்கு நடவடிக்கை.
குப்பைகளை சேர்த்து கொள்ளக்கூடாது. நீங்க சமீபத்துல கூட நான் என்ன சொல்றேன்னா, புதுசா வந்தாலும் கூட விஜயினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்து போக்சோ வழக்குல சங்கரங்கோயிலை சேர்ந்த ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டார். உடனே இவர் நீக்கிறாங்க. இப்போ ஒரு கட்சிங்கிறது பெரிய அமைப்பு, அதுல ஒருத்தர் தப்பு செய்வாரு, அதுல நீக்க, அதெல்லாம் என்னன்னா ஒழுங்குபடுத்துவது. நான் ஒழுங்கே படுத்த மாட்டேன், நானே ஒழுக்கம் இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரே கட்சி இந்த தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னும் ரொம்ப கேவலம் என்னன்னா, இந்த இடத்துல நான் மீண்டும் மீண்டும் யோசிச்சு பார்க்கிறேன். என்னன்னா, வருண்குமார் சொல்றாரு, என்னுடைய ஜாதி குறித்து அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. பிற ஜாதியினரை நான் வந்து ஸ்பெசிபிக்கா வந்து பிறப்பு வெறுப்பில் இயங்குகிறார்.
பிறப்பு வெறுப்பு இருக்கு, பிறப்பு வெறுப்பு.
குறிப்பிட்ட ஜாதி, தேவர், தேவேந்திரர் இப்படின்னு நாலஞ்சு நாடார்களை பார்த்தால் இவருக்கு வெறுப்பு வருகிறதுன்னு குறிப்பிட்ட ஜாதிகளை பார்த்து சொல்றாரு.
அண்ணா வந்து ட்ரை பண்ணார், அவர் வேற மொழிக்காரரு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணார்.
ஆஹ் அதை முயற்சி பண்ணு. இப்ப என்ன கேள்வின்னா, எவ்வளவு பிரயத்தனப்பட்டு ஒரு நபரை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க, அவர் என்ன ஜாதி என்ன பின்புலம் இதையெல்லாம் தேடி கடைசியில அவரை ப்ரூஃப் பண்ண சொல்றீங்க நீங்க தமிழரா? நான் என்ன கேட்கிறேன், பிற அதாவது மொழி வழி சிறுபான்மையினரா இருந்துட்டா எவ்வளவு பெரிய சிக்கல் அவர்களுக்கு இருக்குன்னு பாருங்க. பொது வெளியில வச்சு ஒரு தெலுங்க நம்மளை வந்து அடக்கிக்கிட்டு இருக்கான்னு பேசுவதற்கு தயங்காதவர்கள். ஒரு நான் என்ன சொல்றேன், ஒரு அபிஷியலா நான் என்ன சொல்றேன், சசிகாந்த் செந்தில் எங்கேயோ போய் வேலை பார்த்தாரு. அப்போ ஒவ்வொரு ஐஏஎஸ் நம்ம இங்க வி கே ஆமா பாண்டியன் அவர்கள் வந்து ஒடிசால வேலை பார்த்தாரு.
அண்ணாமலையுமே கர்நாடகாவில தான் இருந்தாரு, ஒடிசா.
சோ எத்தனையோ பேர் அதிகாரிகள் வெவ்வேறு இடத்துல இருக்காங்க. அவர்களெல்லாம் பிறப்பாலேயோ ஒரு மாநில அடிப்படையிலேயோ நீங்க குறுக்கி அவர்களை வந்து இழிவுபடுத்த முடியுமா? ஒரு அதிகாரியை நீங்க அப்படி பண்ண முடியாது. அப்போ இவர்கள் என்ன பண்றாங்கன்னா வகுப்புவாதத்தை பேசுறாங்க. இதைத்தான் இவர் சண்டிகர்ல போய் சொல்றாரு. ஒரு நான் ஒரு அதிகாரத்தில் இருக்கிற நபர், ஒரு வேலையில் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்மணி இருக்காங்க, அவங்க அவங்க தோழி அவங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரையும் ஆபாசமாக சித்தரிப்பது எங்களுக்கே இந்த அளவிற்கு ஒரு நெருக்கடி இருக்குன்னா எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு என்ன நிலைமை? அவர் அந்த விஷயத்துல இன்னொன்னு சொல்லல, அதிகாரிகள் ஒரு ஏட்டுக்கு என்ன நிலைமைங்கிறார், சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? ஒரு நாம் தமிழர் கட்சிக்கார நபரை இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவர்கள் தனிப்பட்ட முறையில் தாக்குவார்கள், அவர்கள் இல்லாமல் பண்ணுவார்கள். எந்த அளவுக்கு ஒரு மிரட்டல். நான் என்ன சொல்றேன், இவர்கள் எப்படி மிரட்டுகிறார்களுக்கு சமீபத்துல கூட ஒரு ஆடியோ வந்து இந்த நபர் யாரு, seeman தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பேசிய ஆடியோ வெளியில வருது. கட்சிக்காரர்களை மிரட்டுறார், நான் தொலைச்சு போடுவேன், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், இவன் இல்லைன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு இவன் போய் போலீஸ்ல கம்பளைண்ட் கொடுப்பான், அது முன்ன இது முன்ன, அதாவது இல்லாம பண்ணிடுவேன்னு சொல்றாரு. இதெல்லாம் மிரட்டல். நான் அதான் சொல்றேன், மிரட்டியே பழக்கப்பட்டவர். இன்னும் வேடிக்கை என்னன்னா, மிரட்டுறீங்கல்ல, இவ்வளவு பேசுறீங்கல்ல, ஆடியோ பேசுறீங்க, பொது வழியில பேசுறீங்க, அப்புறம் ஏன் மறைமுகமா போய் நம்ம டீலிங் பேசிக்கிடுவோம், நான் வந்து உங்களோட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், காருக்குள்ள வச்சு முடிச்சுக்கிட்டோம்னா.
அதான் அவர் சொன்னார், புலி இல்லை எலி, மேடையில தான் வீராவசம்லாம் பேசுவாரு, என்கிட்ட மன்னிப்பு.
ஆஹ் அப்போ இது வடிவேலு தான், தெய்வமே உன் காலில் விழுந்துருவேன் தெய்வமே. அப்ப அங்க வந்து ஒரு முரட்டுத்தனமாக காட்டி கொண்டு இங்க வந்து எப்படி தெரியுமாடா முடிச்சுட்டு வந்துட்டேன் அண்ணா, கதவை மூடிட்டு காலில் விழுற காமெடிகள்லாம் பாக்குறோம் இல்லையா, ஒரு காமெடியன் தான். இப்ப பிரச்சனை என்னன்னா அவர் காமெடி, அந்த காமெடிக்கு நல்லா இருக்குது. நடைமுறை வாழ்க்கையில பாருங்க, ஒரு பச்சோந்தி மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு நேற்று வரலும் வந்து அவரை நான் வந்து அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு பேசிட்டு இன்னைக்கு வந்து அது பிரச்சனை. சாட்டை துரைமுருகனுக்கும் அவருக்கு தான், எனக்கு இல்லைன்னு பேசுறதுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் வேணும். அப்போ ஒரு சாதுரியமான பேச்சு இது இருக்குங்கிறதுக்காக புரட்டி புரட்டி பேசுகிறத இன்னொன்னு என்னன்னா, இந்த விவகாரத்தில் வருண்குமாரை பொறுத்தவரை நான் கிளாரிட்டியா இருக்கிறேன். என்னை எதிர்த்து என் அதாவது அவர் பெர்சனலா வந்து ஊண்டாயிருக்காரு, பெரிய விஷயம் அதாங்க சார்.
அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். அவர் வந்து பர்சனலா ஹர்ட் ஆயிருக்காரா இல்ல எப்படி அதை வந்து புரிஞ்சுக்கலாம்? ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு ஒரு கட்சி தலைவர் எதிர்த்து சண்டை போடுறது, ஒரு அதிகாரி பண்றாருன்னெல்லாம் நம்மளால
இல்ல, நடந்த நிகழ்வுகளை அவரே சொல்றாரு. நாமளும் ஏற்கனவே ஒரு முறை பதிவு பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது டபுள் எம்பாஸ் பண்றேன். என்ன அப்படின்னா, திருவள்ளூர்ல இவர் வந்து பணிபுரியும் போது அங்க ஒரு வழக்கு வருது. பாக்ஸ்கான்ல வந்து பெண் தொழிலாளர்கள் ஒன்பது பேர் கொல்லப்பட்டார்கள், அவர்களை வந்து மூடி மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த நபர் வந்து எந்த ஆதாரமும் இல்லாம சாட்டை துரைமுருகன் வீடியோ வீடியோ போடுறாரு. அந்த வீடியோவை அடிப்படையா வச்சு ஒரு கலவரம், ஒரு போராட்டம் வெடிக்குது. உடனே அதை வந்து இது பண்றதுக்காக இவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் முதல் சாட்டை துரைமுருகன் மேல் இவருக்கு வந்த முதல் பிராது ஒரு பிரச்சனை. இப்போ சாட்டை துரைமுருகன் கேஸ் எனக்கிட்ட வரக்கூடாதுன்னு ஒரு அதிகாரி சொல்ல முடியுமா? அல்லது சாட்டை துரைமுருகன் பேசியதற்கு யாருமே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? இது நடக்குது. இன்னொரு பக்கம் சாட்டை துரைமுருகன் இருக்கிறது திருச்சியில இருக்கிறாப்புல, இவர் திருச்சிக்கு வர்றார். அப்போ அதை வந்து ஒரு கோஇன்சிடென்ட் தான். அப்போ ஒரு வழக்கு மறுபடியும் திருச்சியிலே போடப்படுதுன்னு சொல்லும்போது அந்த வழக்கை அவர் எடுக்கிறார். அப்ப ரெண்டு வழக்குகளுக்கு அவர் ரெண்டு வழக்கு அவர்கிட்ட வருது. ஒரு அதிகாரி கையில் ரெண்டு வழக்கு வருதுங்க. அவர் எதையும் திட்டம் போட்டு உங்ககிட்ட இருந்து உங்களை ஓய்க்கணுங்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டுலாம் வரல. உங்களுடைய பிரச்சனை, நீங்க செய்கிற அயோக்கியத்தனம், உங்களுடைய வாய், உங்களுடைய வார்த்தை, நீங்க பேசுனீங்க வந்துச்சு, விளைவுகளை சந்திக்கணும். அதை விட்டுவிட்டு அதிகாரி ஒண்ணும் இல்லைங்க. ஒரு நீதிபதி அவரு தீர்ப்பு வழங்குறாரு, உடனே என்னை திட்டம் போட்டு தீர்ப்பு வழங்குறாருன்னு நீங்க வந்து அர்த்தம் கற்பிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அது கண்டெம்ட் ஆஃப் கோப்பு கோர்ட்டுன்னு ஆகுதுல்ல. அதே தானே ஒரு அதிகாரிக்கும், ஒரு போலீஸ் அதிகாரிக்கும். நான் இன்னொன்று கேள்வி இன்னும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த சாட்டை துரைமுருகனை பொறுத்தவரையிலும் அவர் வந்து தனிப்பட்ட முறையிலே ஒரு என்ன நிலையில இருக்காருன்னு தெரியல. ஏன்னா பேசுவது பொது மேடையில் அவ்வளவு அநாகரிகமா பேசுறாரு. சங்க அறுத்து விடுவோம்னு சொல்லி ரஜினிகாந்தை பத்தி பேசியிருக்காரு. அதெல்லாம் அதெல்லாம் ஆஹ் சங்க அறுத்துருவேன், அதை எப்படி பேச முடியும்?
அதெல்லாம் அறியா அதெல்லாம் அறியாத வயசுல பேசுனது.
நீங்க நான் அத்துமீறி பேசுவதற்கு எவ்வளோ இருந்தாலும் கூட பொது வெளி பொது மேடைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வேற. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நாம் தமிழருடைய கொள்கையே இதுதானா? அடுத்தவனை மிரட்டுறது, அடுத்தவனுடைய பிறப்பை சோதித்து பார்ப்பது, அவர்கள் வேறு இதா இருந்தா அதை குறித்து கேள்விக்குள்ளாக்குவது.
இல்ல இந்த வேறு மொழியா இருந்தா தெலுங்கர் பேசிட்டாரு அப்படின்னு ஒரு கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க.
இது யார் வரலும் போகுதுன்னா, நீங்க நல்லா பாத்துங்க, இவர் ஒரு அதிகாரி தான். அதிர்ஷ்டவசமாக இவர் வந்து பிறப்பால் தமிழராயும் அதிகாரியாகவும் இருக்கிறாரு. நீங்க விஜயகாந்துங்கிற ஒரு மிகப்பெரிய நபருங்க, இன்னைக்கு வரையிலும் நீங்க வந்து எத்தனையோ ஃபேன் பேஸ் இருக்கு, எவ்வளவோ நபர்கள் அவர் அவ்வளவு அப்படி அடமெண்டா ரசிக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அவர் எவ்வளவோ படங்கள் சிஎன்பியில மிகப்பெரிய ஹீரோ, ரஜினியை விட பெரிய ஹீரோங்க. அவரு ஒரு தெலுங்கு படம் கூட நடிச்சதில்லை. இன்னும் வேடிக்கை என்னன்னா, அவருடைய ஜோனர் தெலுங்குல கிட்டாவும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க, அவருடைய ஜோனர் இருக்கு இல்லையா, அவர் நடிக்கிற அந்த அடிதடி சண்டைகள் இது எல்லாமே பிஎன்சி ஆடியனுக்கானது. அது கரெக்டா தெலுங்குக்கு ஃபிட் ஆகும். ஆனா ஒரு படத்துல கூட தெலுங்கு நடிச்சது கிடையாது. அவரை ஏண்டா தெலுங்கம்லாம் இங்க வந்து நீங்க ஆட்சி ஆளுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமான்னு சொல்றாருன்னா, இவர் எவ்வளவு வன்மத்தை ஒரு குறிப்பிட்ட சாதி மேல குறிப்பிட்ட மக்கள் மேல வச்சிருக்கிறாரு. பல நூறு வருடங்களாக ஒன்றாக அண்ணன் தம்பியாக பழகி கொண்டு கொடுத்து மாமன் மச்சானா ஆகிட்டு இருக்கோம் சார். ஒவ்வொரு குடும்பத்திலையும் நீங்க வந்து தேடி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கலப்பு திருமணத்துல அப்படி கலந்து கிடக்குறோம். ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தோண்டி தோண்டி ஏன் உங்க குடும்ப குடும்பத்திலே இருக்குதே, உன் மனைவிக்கும் அந்த உறவு தானே. அப்ப அதையெல்லாம் தோண்டி தோண்டி பார்க்க வேண்டியது தானே. ஆனா விஜயகாந்துக்கே பார்த்த நீ இன்னைக்கு வருண்குமாருக்கு வந்து நிக்கிறீங்க. இதுதான் நாம சொல்றோம், ஒரு கட்சி எதிர்கட்சி தலைவராக இருந்தவர்.
இல்ல இதை வந்து ஒரு பாஜக வந்து ஒரு கேஸ் எடுக்கிறது, ஒரு முஸ்லிம் ஆளு அவர் வந்து இந்து ஆளுன்னு வழக்கமா பண்றதோட ஒப்பிட்டு பார்க்கலாமா அதை?
ஆஹ் ஆமா, அதனாலதானே இவர் வந்து நீங்க அந்த மாநாட்டுல போய் அதிகாரிகள் மாநாட்டுல போய் இவர் பேசினார் இல்லையா, அதனுடைய பொருள் என்ன? வகுப்புவாதத்தை பிரிவினையை தூண்டுகிறார். அதுதானே சொல்றாரு, அது உண்மைதானே? நான் என்ன சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட நபரை அவருடைய இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, அவருடைய ஜாதி சார்ந்து நீங்க வந்து பிரிச்சீங்கன்னா அது பிரிவினைவாதம் தானேங்க. அதைத்தான் நீங்க செய்றீங்க, சரிங்களா?
இல்ல ஒருவேளை அவங்க வந்திதா பாண்டே அவங்க மனைவி வந்து ஒரு வடநாட்டுக்காரங்க அப்படின்றத வச்சு இதை பில்டப் பண்ண ட்ரை பண்றாங்களா?
அதான் சொல்றேங்க, அவங்க வந்திதா பாண்டேங்கிறதுக்கு செகண்டரி தான். இப்போ வருண்குமார் மேலதான் இவர் வந்து வைக்கிறாரு. வருண்குமாரே ஒரு பாண்டே வேற ஒரு மாநிலத்துக்காரராக இருந்தா என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். அவர் ஒரு அதிகாரி, படிச்சுட்டு வர்றார். நான் கேள்வி என்னன்னா, நம்ம நாட்டுல நம்ம மாநிலத்துக்காரங்களும் வெளியில போய் படி வேலை செய்திருக்கிறார்களே, அப்ப அந்த அடிப்படையில் அவர்கள் ஒதுக்க முடியாது இல்லையா? அது வந்து ஒரு பணி, அதுக்கான வேலையை அவர்கள் செய்கிறார்கள். ஆனா நீங்க ஒவ்வொரு பின்னாலையும் அவருடைய டிஎன்ஏவை நீங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு. இன்னொன்னு, இந்த சாட்டை துரைமுருகனை பொறுத்தவரை ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி தான், தொடர்ந்து குற்றங்கள், தொடர்ந்து மேடையெல்லாம் அவதூறுகள் எல்லாத்தையும் பேசுறாரு. ஆனா அவர் வச்சிருக்கிற சேனலுக்கு பேர் சாட்டை. அந்த சாட்டையில முதல் இதுலயே ரோல் ஆகி வர்ற அந்த ப்ரிவியூ என்ன சொல்றாங்கன்னா, ஓப்பனிங்லேயே யாரா இருந்தாலும், அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நீதியை தாண்டா பேசணும். ஏண்டா ஒரு குற்றவாளி, ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், அதாவது குணத்திலேயே குற்றத்தை செய்து கொண்டே இருக்கிற நபர், ஒண்ணு மேல ஒண்ணு. நீங்க மேடையில ஒரு மேடையில் பேசினார் என்றால் அந்த பேச்சில் கண்ணியமோ ஒழுக்கமோ இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நபர் நீதிபதி நீதிமன்றத்துல போய் காத்து கிடக்க வேண்டிய ஒரு குற்றவாளி, நான் நீதி சொல்றேன் உலகத்துக்கு அப்படின்னு சொல்வது எவ்வளவு பெரிய கேவலம். நான் தான் சொல்றேன், இவர்கள் ஒரு வகையான போபியா, ஒரு மன புரட்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இருக்கிற குற்றத்தை எல்லாம் குடோனாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆனா நாங்க நீதி வழங்குவோம்னு சொல்றாங்க. ஒழுக்க கேடர்களாக seeman இருக்கிறார். ஒழுக்கத்தை பத்தி, சமூக ஒழுக்கத்தை பத்தி இவர் பேசுறார். சமூகம் எப்படி ஒழுங்காக இயங்க வேண்டும், அதை நான் செய்வேன், அந்த சமூகத்தை மாற்றி அமைப்பேன். முதல்ல உன்னை நீ சரிப்படுத்திக்கோ, உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக்கோ, உன் வார்த்தைகளை ஒழுங்குபடுத்து, உன் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்து. இதையெல்லாம் செய்யாம நீங்க எப்படி ஒழுக்கத்தை பற்றி பேச முடியும்? இன்னொன்னு சொல்றேன், இந்த சாட்டை துரைமுருகன் வைக்கிற சார்ஜ் என்ன அப்படின்னா, என்னுடைய செல்போன்களை அவங்க வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. கைது செய்யப்படுகிறவர்களினுடைய செல்போன்கள் வந்து ஒரு ஒரு அதிகாரிகள் கையில போறதுங்கிறது அது நடக்கும். இன்னொன்னு, இவர் சொல்லுவதில் நம்புவதற்கான இடம் எங்க இருக்குன்னு தெரியல. பதினான்கு செல்போன்களை வந்து பறிச்சிருக்காங்க அதி இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களிடமிருந்து. எந்த மட்டுமே நாலு செல்போன்களை பறிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. இது உண்மையா பொய்யா அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாலு செல்போன்களை நீங்கள் வைத்திருக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்குது ஒண்ணு. இன்னொன்னு, நாலு செல்போன்ல இருந்த டேட்டாவும் வெளியில வருது அப்படின்னு சொல்றீங்க. அதுல உங்க அண்ணன் பேசுனது, உங்க இடும்பவனம் கார்த்தி சம்பந்தமான விவகாரங்கள், இது எல்லாமும் வருது. எல்லாமும் ஆபாசமாவும் கேவலமாவும் இருக்குது. நீங்க எதுக்கு அடுத்தவர்களுக்குள்ளதை உங்களுக்குள்ளதுல வச்சிருந்தீங்க? இது மிக பிரதானமான முதல் கேள்வி. ரெண்டாவது, இதை நீங்க எந்த டெக்னிக்கலா வந்து அதை நீங்க திரிச்சிருந்தீங்க, மாத்திருந்தீங்கன்னு சொல்றாரு. அதை எடிட் பண்றதை மட்டும் சொல்லிங்க, அவர் வந்து கம்ப்யூட்டரைஸ்டு ஏஐ மூலமா மாத்திடுறாங்கிறாரு. அப்படி ஏஐ மூலமா மாத்துறதா இருந்தா நாளைக்கு நான் வந்து தேவாவுடைய ஒரு பேச்சை ஒரு ஒரு சாம்பிளை வச்சுக்கிட்டு நான் எதை வேணாலும் மாத்திர முடியுமே. அப்படி மாத்துறதா இருந்தா கூட அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் டெக்னாலஜி வந்துடும். இப்ப நான் வந்து தேவாவுடைய ஆடியோ
இல்ல இதுக்கு நீ சொல்லும்போது இந்த ஏஐ ஆடியோன்னு சொல்லும்போது முதல்ல இந்த காளியம்மா பிசுறு ஆடியோ வந்தோன்னா இது ஏஐ என்ன சொன்னாங்க.
ஆஹ் ஏய்
அதுக்கப்புறம் அண்ணனே மேடையில வந்து நான் பிசுறுனுவேன் இல்ல மசுறுனுவேன், அது என்னோட உரிமைன்னு சொல்லிட்டாரு.
இது அப்போ எவ்வளவு நயவஞ்சகர்கள் பாருங்க. ஒரு பக்கம் ஒரு இதுல நின்னு ரெண்டு பக்கமும் அடிக்காத. நீ காளியம்மாவை பிசுறுன்னு உண்மையா உண்மை இல்லையா? உண்மை இல்லைன்னு சொல்ற, அது பொய்யான ஒரு திரிக்கப்பட்ட ஆடியோன்னு சொல்லி பேசிட்ட. ரெண்டாவது வழியில வந்துட்டு நான் பிசுறும்பேன் மசுரும்பேன் ஒட்டிக்கிடுவோன்னு சொன்னா இது இதுதான் சொல்றேன். நீங்க எந்த அளவிற்கு காளியம்மாளை சுயமரியாதையற்றவர்களாக வைத்திருக்கிறீர்கள். காளியம்மாங்கிறது ஒரு சிம்பிள்ங்க, உங்களுடைய தொண்டர், உங்களுடைய கட்சிக்காரர்.
அது போ அது மேலதானே இன்னொரு நபர் மேலையும் ஒரு கடுமையான வார்த்தைகளை பேசி அவனை அவனும் இன்னொரு பிசிறுன்னு சொன்னாப்புல. சோ இப்படி மிரட்டுகிற வேலை, திட்டுகிற வேலை எல்லாம் நடக்கிறது. இவர்கள் தனிப்பட்ட முறையிலேயே ஒழுக்க கேடர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு ஒரே ஒரு விஷயம்.
இப்ப பல விஷயங்கள் நீங்க சொன்னீங்க, நாம் தமிழர் தொடர்பாக, சாட்டை தொடர்பாக, இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நாம் தமிழர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தான் இங்க வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கோம், எங்களுடைய பர்சனல் டேட்டாவெல்லாம் எடுத்து போட்டு எங்களுடைய கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி கட்சிக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணி ஆஹ் வெட்டி ஒட்டி ஆடியோ எல்லாம் பரப்பி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. நாங்களும் நீதிமன்றம் போறோம். அவர் இன்னைக்கு போய் பேசியிருக்காரு, நீதிமன்றம் போயிருக்காரு, அவர் தரப்பான அவர் தரப்புக்கான ஆஹ் விளக்கத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்திருக்காரு, டேட்டாஸ் எல்லாத்தையும் கொடுத்து வந்திருக்காரு. நாங்களும் கொடுக்குறோம். நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நீதிமன்றம் எங்களுக்கு சார்பாக இருக்கும், எங்கள் பக்கம் தான் நீதி இருக்குன்றதுதான் நாம் தமிழனுடைய முழக்கமாக இருக்கு.
இது நாம் நாம் தமிழர் பக்கம் முழக்கமா சாட்டையின் ரொம்ப முக்கியமான கரெக்டு கரெக்டு.
சாட்டையோட முழக்கம். என் கொள்கை பரப்பு செயலாளர் நாம் தமிழர் தானே.
இப்ப என்ன பிரச்சனைனா, சாட்டைங்கிற ஒரு நபரை வைத்திருப்பதால் seeman படுகிற பாடு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெரிய அவஸ்தை. சாட்டை ஏன் பாதுகாத்தாருங்கிறதுக்கு பின்னாடி கூட நான் என்ன நினைக்கிறேன், பர்சனலா நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னை குறித்த தகவல்களை எல்லாம் நீங்க நாலு போன்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா நான் எவ்வளவு பயப்படுவேன். அப்போ இன்னும் நாலு இருக்கா, நாற்பது இருக்கா, பதினாலும் உங்களோட தானா? இப்படி பிரச்சனை பிரச்சனை இருக்குல்ல. எத்தனை பண்ற அறுபது பண்றையில இவர் கொடுத்தாருங்கிறாரு, அறுபது ஜிபி. இதை விட மோசமாக இவர் பேசியதெல்லாம் இவர் வச்சிருப்பாரோ? இந்த கேள்வி இருக்கு இல்லையா. நான் எதை வேணாலும் வச்சிருப்பேன் அப்படின்னு இவர் சொல்லலாம். யாரு? சாட்டை துரைமுருகன் சொல்லலாம். இப்ப கேள்வி என்னன்னா, ஏன் உங்க அண்ணன் பேசுற பர்சனல் வீடியோ ஆடியோ வீடியோக்களை நீங்கள் வைத்திருக்கீங்க? இடும்பவனம் கார்த்திகினுடைய பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றி நீங்கள் ஏன் வைத்திருக்கிறீர்கள்? அந்த போட்டோக்களை ஏன் வச்சிருக்கீங்க? அவர்கள் உரையாடிக்கிட்ட உரையாடல்களை ஏன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? அடுத்தவர்கள் குடிக்கிற போது வந்து நீங்க ஏன் போய் வெளியில இருந்து போட்டோ எடுக்க?
அதெல்லாம் பிளான்டுன்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா,
இது வந்து ஒரு கேஷுவலா எடுத்தது.
இது கேஷுவலா எப்படிங்க நீங்க?
ஆனா இந்த கேள்வியோட தம்பிகள் யாருமே கேட்க மாட்டாங்களே.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், வெளியில் வந்ததற்கு மேல் எவ்வளவு பெரிய குற்றமோ அதை விட பல ஆயிரம் மடங்கு பெரிய குற்றம் ஒவ்வொருத்தரையும் மானிட்டர் பண்ணி, இன்னும் கூடுதலா தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர்னு சொல்ற சீமானையே தன்னுடைய வளையத்துக்குள் வைத்திருக்கிற நபராக இவர் இருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா seeman இவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முடிய போச்சு, கிரீஸ் டப்பான்னு நினைச்சு தள்ளி இருக்க வேண்டியதானே. தள்ள தள்ள காலில் ஓட்டும் கிரீசாலாம் இவர் இருக்கிறாப்ல. நல்லா கவனிச்சுங்க, அவர் எத்தனை முறை தள்ளி பார்த்தாரு, முடியலையே. அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு கமிட்மெண்ட், வேற வழி இல்ல, மாட்டிக்கிட்ட நிலைமையில seeman இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து இந்த பிரச்சனையில் இன்னும் கூடுதலாக மாட்டிக்கிட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது ஒரே நபரால் தான் நடக்குது. அது வந்து இந்த நபர் யாரு? சாட்டை துரைமுருகனால் தான். அதனால கட்சிக்குள்ள இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, எண்ணம் இருக்கு, அதெல்லாம் கிடையாது. மொத்த கட்சியின் வலுவையும், அவங்களுக்கு ஒரு ஐடி விங் இருக்குது, அதுல நிறைய பேர் கண்மூடித்தனமாக வந்து ஹிடன் ஐடி மூலமா பேசுவதற்கு எழுதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா நான் வந்து அங்க ட்ரேஸ் பண்ண அவர் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் எனக்கு எதிராக போடுறாரு. ஒரு திருச்சியில இருக்கக்கூடிய எஸ்பி வருண்குமாருக்கும் சிங்கப்பூர்ல இருக்கிற எனக்கு கண்ணுக்கு தெரியாத ஒருத்தருக்கும் என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
அண்ணனை தொட்டா யார் வருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க.
இப்போ சீமானுக்காக நீங்க வந்து களத்துல இறங்கி சிங்கப்பூர்ல இருந்து போட்டிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. சாட்டை இழுத்து விட்டு ஒரு ஒரு அவப்பெயருக்காக ஒரு பிரச்சனைக்காக seeman வர்றாரு, சீமானுக்காக நீங்க வர்றீங்கன்னா உங்களுடைய மொத்த இப்போ சாட்டையினுடைய வீடியோவுக்கு கீழேயே நான் வந்து வன்னியில இருக்கிறேன், எங்க நான் வேணா நாளைக்கு வந்து கிளம்பி நான் இதுக்கு வரட்டுமா ஒருத்தர் கேட்கிறாரு. வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒரு அவதூறை பரப்புகிற ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு எந்த டேட்டாவும் இல்லாம பொய் சொல்லுகிற ஒரு நபருக்கு ஆதரவாக நீங்க வன்னியிலிருந்து வந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய எவ்வளவு மடத்தனமா ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, ஆடியோ வீடியோவாலேயே உருவான இந்த கட்சி ஆடியோ வீடியோவாலேயே அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த அழிவை ஏற்கனவே அது நடந்து முடிஞ்சிருச்சு. விஜயின் வருகை, இந்த அரசியல் சூழ்நிலை மாற்றம், அண்ணனுடைய செயல்பாடுகள், இதனால கொத்து கொத்தாக கலந்து கலந்து போயிட்டாங்க. இதை மிக விரைவாக குழி தோண்டி புதைக்கிற வேலையை இந்த சாட்டை துரைமுருகன் செய்கிறாரு. அதனால நாங்க போய் பிராது கொடுப்போம் அப்படின்னா நீங்க கொடுக்கணும். ஏன்னா வேற யாரும் இந்த மாதிரியான குற்றங்களை இந்த அந்த பிரச்சனைகள் உங்க வேற யாருக்கும் வந்திருக்கிறது வாய்ப்பு இல்லை. சரிங்களா? சாட்டை துரைமுருகன் ஒரு நபரால் தான் பிரச்சனை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.